அன்பு பிள்ளையே, இன்று இரவு மட்டும் எப்படி ஏனும் நீ கடந்துவிட்டு என் குழந்தை, நாளை விடியலில் இந்த அப்பன் உனக்கு அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய உதவி கிடைக்கப் போகிறது, அதிசயம் நடக்கப் போகிறது என்பதை உன் அப்பன் உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது. என் தங்கமே, நீ கனவிலும் நினைத்து விடாத ஒரு உதவி உனக்கு செய்து கொடுப்பதற்காக நான் ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பன் என்னிடத்தில் வந்து நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழும் பொழுது உன் வாழ்க்கை உதவிகளை பெறும், உன் வாழ்க்கை உதவிகளை தரக்கூடிய ஒரு நபரை கேட்டாய் அல்லவா? என் குழந்தையே, என்னிடம் நீ கேட்ட விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. ஒரு நாள் இந்த அளவில் நீ என்னிடம் வேண்டியிருந்ததை என் தங்கமே, என்னுடைய மனம் உடைந்து விட்டது. உன்னுடைய வேண்டுதலை நாளைக்கு உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து இப்பொழுது நான் உனக்கு இன்று சொல்கின்ற இந்த வாக்கின் மூலமாக மிக பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. நான் தான் ஒருவர் மூலமாக வந்து உனக்கு இந்த உதவியை கொடுக்கப் போகின்றேன். தவிர வேறு யாரிடத்திலிருந்தும் நீ இதை பெறப்போவது கிடையாது. வேறு யாரும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உதவ முடியாது. சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதுதான். உன்னுடைய அப்பன் அல்லவா என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ ஏங்கி தவிக்கின்றாய் என்றால், ஏங்கி நிற்கின்றாய் என்றால் அதற்கு ஒரு சிறு உதவி கிடைத்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் எப்படியும் முன்னேறி விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த உதவியை நான் உனக்கு செய்யாமல் விட்டு விடுவேனா? ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கப் போகின்றேன், வாய்ப்பினை கொடுக்கப் போகின்றேன். அதற்கு என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நேரங்களை பயணித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு பயணித்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கொடுத்து கொண்டு தானே இருக்கின்றேன். என் குழந்தையே, எது சரி என்று எனக்கு படுகின்றதோ அதை ஒரு நாளும் உனக்கு தராமல் விட்டு விட மாட்டேன். உனக்கு தராமல் உனக்கு மறுத்து விட மாட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன சூழ்நிலைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு நின்றாயோ அந்த தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? என் குழந்தை, மனதில் வேதனைகள் அதிகமாக சுமந்து உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சில உதவி உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றது என்று காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய சோதனை காலத்தை தேவையற்ற சிந்தனைகளை தேவையில்லாத சில மனிதர்களையும் ஒதுக்கிவிட்டு நல்ல மனிதர்களின் மூலமாக எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை மனதில் நிறுத்திக்கொள். இதிலும் நான் வரையிலும் உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை சோகங்களையும் மறைத்துவிடு. இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதுக்குள் தெளிவாக புரிந்து வைத்திரு. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் மாற்றுவது நீ ஆசைப்பட்ட எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. இந்த பிரபஞ்சத்தின் விதி சேரப்போகின்றது. விதிப்படி உனக்கு இந்த சோதனை காலத்தில் இப்போது நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த அப்பன் உன்னிடத்தில் வந்து உனக்கான இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கை இருந்து மட்டும் பின்வாங்கி விடாதே. நம் அப்பன் நமக்கு கொடுக்கப் போவது என்ற நம்பிக்கை நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டாலே போதும். அப்பன் அன்பில் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் தங்க பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவரை கண்டால் நிச்சயமாக விட்டுவிடாதே. தன்னம்பிக்கை அளிக்கும்படி பேசும் அவருடைய முகத்தில் தெய்வ கடாட்சம் தாண்டவமாடும். அது போன்ற ஒரு உள்ளுணர்வு மற்றும் மனிதர்களிடத்தில் உனக்கு தோன்றது தனிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய அந்த மனிதர்கள் மூலம் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகின்றது என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் உன்னை விட்டு வெளியேறி சென்றுவிடும். ஆனால் இந்த வாய்ப்பை நீ தவற விடாதே. அல்லது ஏமாற்று எண்ணத்தில் நம் அப்பன் இப்பொழுது கொடுத்து விட்டது இனி உழைக்க வேண்டாம் என்று சோம்பேறித்தனத்தோடு பெற்று கொண்டாய் என்றால் மீண்டும் உனக்கு இன்னல்கள் வந்து சேரும் என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய எண்ணங்கள் உயர்வாக வை. எப்பொழுதும் நல்ல எண்ணத்துடன் வாய்ப்பை நேர்மையாக பயன்படுத்திக்கொள். உன் உழைப்பை நிரந்தரமாக திறன்களை வெளிப்படுத்தினால் இனி என்றும் என் குழந்தை சந்தோஷத்தில் மட்டுமே திளைத்து போவாய். நானே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்து கொடுப்பேன். உனக்கான வழியை காண்பித்து கொடுத்து உன்னை உச்சத்திற்கு கொண்டு சேர்ப்பேன் என்பதை உறுதி. இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வலி வேதனையும் தோல்விகளுக்கும் உனக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பின் மூலம் மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை எத்தனை மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை புரிந்து கொள். முன்பு நீ தவறவிட்ட வாய்ப்பை எல்லாம் உன்னுடைய தேவையற்ற வெட்டி பேச்சுக்கள் உன் கோபத்தாலும் என்பதை நினைத்து வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சகிப்புத்தன்மை சிறு தோல்விகளை எளிதாக கடந்து செல்லும் பக்குவத்தை உனக்கு சரியான நேரத்தில் கொடுக்கும். நானே உன்னை வழி நடத்தி கொண்டு இந்த அப்பன் ஆசீர்வாதப்பட்டு அன்பை துணை என்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டு இருக்கும். என் குழந்தையே, இந்த அப்பன் உனக்காக என்றும் எல்லாவற்றையும் அனைத்தும் சரி செய்து கொண்டு இருக்கின்றேன். மன நிறைவோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நடந்தாலும் பார்த்து கொள்ளும் பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருந்து விட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை இருக்கும். அப்படி இல்லை என்றால் மகிழ்ச்சி இருக்காது என எந்த விஷயத்திற்காகவும் பதட்டப்படாமல் இந்த அப்பனிடத்தில் ஒப்படைத்து விடு. உனக்கான சரியான நேரம் வரும்போது இந்த அப்பன் அதனை உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடாதே. எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் என்பதை என் குழந்தை மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயம் முதலில் செய்ய தொடங்கு. உன் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்படவில்லை என்றால் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சற்றும் யோசிக்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, இந்த விஷயங்கள், என் பிள்ளை, இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்து விட்டது. அது மட்டும் அல்ல உனக்கு நல்லது. உன் கையை விட்டு செல்கின்ற விஷயங்கள் உனக்கு இப்பொழுது நல்லதல்ல, சரியானதும் அல்ல. அது உன் கையை வந்து சேர்ந்தால் நாளை நீ பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும் என்பதனை நீ மறந்துவிடாதே. பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இதனால் ஏற்படப்படும் என்பதை நீ மறந்துவிடாதே. எந்த ஒரு நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ அந்த நேரத்தில் அந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது தருகின்ற விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எல்லா விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. என் தங்க பிள்ளையே, எங்கு நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உன் விருப்பப்படி நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்பதை மட்டும் என் உள்ளம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கின்றது. இந்த எண்ணம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, அப்பன் உனக்கு வாக்கு தரும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாயோ, அப்பன் நமக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்க போகின்றார் என்றுதானே. அப்படி நினைத்து விட்ட பிறகு நான் அதனை கொடுத்து விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு தேவையற்றவை, நீ ஆசைப்பட்டவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த நேரத்தில் இனிமேல் உனக்கான கவலை என்றும் எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் உனக்காக இப்பொழுது இந்த அப்பன் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நீ வருத்தப்பட வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வரப்போவதில்லை. அப்பனுடைய வாக்கை கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிரு. உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த அப்பன் நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான அத்தனை நல்ல விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, என்ன வேண்டும் அதை நான் கொடுக்கின்றேன். என் குழந்தையே, என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிறைவாக தருகின்றேன். என்ன நடந்தாலும் அதை என்னிடம் வருந்தாதே. எந்த சூழ்நிலை வந்தாலும் உன் காயப்படுத்தினாலும் உடனே அதிலிருந்து பின்வாங்க நினைக்காதே. யார் நினைத்தும் என் வாழ்க்கை எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு பாதுகாப்பை இந்த அப்பன் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்பதை தாண்டி உன் அருகில் எந்த ஒரு தீய சக்தியும் வர முடியாது என்பதனை நீ நம்பலாம். உன்னிடத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்கிவிடாது என்று என் பிள்ளை நான் சந்தித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்கப் போகின்றது. இந்த அப்பன் எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து உனக்காக வைத்திருக்கின்றேன். இதை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதனை நல்லபடியாக உணர்கின்றாய். நான் தரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தவறிவிட்டு விடாதே. நான் சொல்வது நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான மனநிறைவான விஷயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிடும். நான் உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை தான் கொடுக்கப் போகின்றேனே தவிர பிள்ளைகளுடைய கண்ணீரை காண இந்த அப்பன் விரும்புவது கிடையாது. அப்பன் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருப்பது சாதாரண வெற்றி அல்ல, உனக்கான நிரந்தரமான வெற்றி. தினமும் என் வாக்கினை கேட்டால் உனக்கு பொருளாதாரத்தில் இருந்து மீண்டும் முன்னேறி செல்லவும் அல்லது மீண்டும் எல்லாவற்றையும் என் குழந்தை செல்வாக்கான நிலைக்கு திரும்பி விடவும் நீ விட்டு விடாதே. அப்படி தக்க வைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயத்தையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அப்பன் எண்ணம். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் தந்த விஷயங்கள் எல்லாம் கண்டு இனிமேல் நீ மயங்கிவிடக்கூடாது. நான் தருவதை மட்டும் நீ நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்காக அனுபவித்த தயாராக இரு. என்றென்றும் இந்த அப்பன் உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்துகின்றேன். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.